தட்டை சொல்லிய போட்டா. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராக் சஞ்சய் சார்பாக உடையநாச்சி அம்மன் துணையோடு ராமநாதபுரம் மாவட்டம்
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
புரண்டிக்கோட்டை தர்மராஜ் அவரது அழகு காளை.
அந்த காளை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கோபி நினைவாக மாவீரன் குட்டிமு ஜல்லிக்கட்டு நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி வாகை சூடிய லால்குடி சிவா நினைவாக, குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாளைய வரலாறு. தாளக்குடி மண்ணுதான் எங்க ஊரு,
தமிழறிஞர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கையிலேற்கும் வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
அதை மண்ணெடுத்து கையிலேற்கும் வீரரின் ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியான் தாளக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும்
வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வெட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க.
இன்றைய வீரம் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா?
நாளைய வரலாறு. காலை எர்களா?
சீட்டி அடியுங்க.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகளே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலா உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரன் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை நட்டுங்க.
பெண்கள் குலவையில் காளை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் பன்னெண்டு மணிக்கு மேலதான் வரும்னு நினைக்கிறேன். சீட்டி அடியுங்கள்.
கை நட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல. காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பதினைந்து நிமிடங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அரப்பவன் மோதிரம், சிறப்பாக பெண்களுக்கு குலவையிடும் பெண்களுக்கு அரப்பவன் மோதிரம் பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வழங்கப்படும். சீட்டி அடியுங்க.
கை நட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
நாளைய வரலாறு. இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை நட்டுங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி உச்சிமலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ
அண்ணே வாழ வெட்டக்கூடாது. அண்ணே வாழ வெட்டக்கூடாது.
இருடா, என்னடா இருடா, சொல்லிக்கிட்டு தானே இருக்கு, இருடா தம்பி. வாழை வந்து சுண்டியோ வெட்டியோ இழுக்க கூடாது, சரியா? சொல்லத்தே முடியும். அங்க இருந்து ஒடியாந்தா என்னடா பண்ண முடியும்? இங்க நாங்களா இறங்கி உள்ள ஓட முடியும்?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அடுத்த மாடு வாடி வாசல்ட்ட கொண்டாந்து வைக்க சொல்லு. அடுத்த மாடு வாடி வாசல்ட்ட வச்சிருக்கணும். அடுத்த சுற்று வாடி வாசல்ட்ட மாட வைங்க. செட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காலையும் சிறந்த காலை. இந்த விழாவினை வருகை தந்து சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக முதன்மை செயலாளர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை குடிநீர் வடிகால் துறையினுடைய அமைச்சர் பெருமகனார், திருச்சி மாவட்டத்தினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திர நாயனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் கே என் நேரு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
பெண்கள்லாம் குழ ஓட சொன்னா என்னமோ ஒரு சவுண்டு வேற மாதிரி வருது. என்னம்மா? ஆ, கேட்கல, சத்தம் கேட்கல. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மங்காதேவன்பட்டி தொழில் அதிபர் கணேசன் கருப்பையா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மங்கதேவன்பட்டியைச் சேர்ந்த தொழில் அதிபர் கணேசன் கருப்பையா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் ஈச்சக்காட்டு காளியம்மன் துணையோடு ஸ்ரீ சங்கையா கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கணேஷ் கருப்பையா அன்பு ரசிகர்கள் சார்பாக ஆலடியான் துணையோடு புதுகை தென்ன தென்கர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் டென் நிமிஷம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோணு சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம்.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
என்ன பேசினாலும் ரசிப்பதற்கு ஆள் இல்லை, அதனால சவுண்டை கம்மி பண்ணியே பேசிட்டு போயிடுவோம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் வரலாறு படைக்க ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, அவர்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
என்று அடுத்த மாடை வாடி வாசல்கிட்ட கொண்டாந்து வைக்க சொல்லுங்க தம்பி. டயம் இல்ல, வாடிவாசல் அறிவிச்ச மாடு எல்லாம் வாடி வாசல்கிட்ட வந்துடணும்.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் ஈச்சக்காட்டு காளியம்மன் துணையோடு ஸ்ரீ சங்கையா கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அடுத்த வருஷம் மஞ்சத்துக்கு தான் இப்படிலாம் பேசினாங்கன்னு கூட்டம் கூடும். சரியா? அமைதியா பேசணும், அவங்க காதுக்கு போகக்கூடாது. ம் கொடுங்க, பேசுங்கண்ணே சத்த நேரம்.
நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அப்பாவை என்கிற மாரிமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அப்பாவை மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்பாவு அவர்களை, அப்பா அவர்களை நம்ம பேரை மறந்துட்டேன்.
முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அப்பாவு அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கும் நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா சொல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு, பூரா கையிலையும் செல்லு, குடும்பம் குளுக்கோஸ் ஆச்சு.
கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மைக்செட்காரனே நல்லா கை நேர்த்தி வைங்க, ஒரு பதினஞ்சு நாள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் ஈச்சக்காட்டு காளியம்மன் துணையோடு ஸ்ரீ சங்கையா கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கணேஷ் கருப்பையா அன்பு ரசிகர்கள் சார்பாக ஆலடியான் துணையோடு புதுகை தென்னக்கர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வருகின்ற மூன்று நான்கு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தம்பிப்பட்டியில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வருகின்ற நாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தம்பிப்பட்டியில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
புரண்டிக்கோட்டை தர்மராஜ் அவரது அழகு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, இந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களமும் உண்டு என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற
கொரண்டி கொரண்டி கோட்டை தர்மராஜ் அவரது அழகு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
நாளைய வரலாறு இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் வரும் இப்ப பாரு. கடைசி நான்கே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, மாவீரன் குட்டிமு ஜல்லிக்கட்டு நண்பர்களா, கொரண்டி கோட்டை. அண்ணே பின்னாடி இருக்கிற கொஞ்சம் அமைதியா இருக்கணும், கொடுத்துட்டு போங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக நல்ல ஜோர கை தட்டுங்கள். சீட்டி அடியுங்கள் வீரர்களை, அப்படி அடிக்கணும், சத்தம் கேட்கல, நல்ல சவுண்ட் வரணும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஜிம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ராக் ராக் சந்தை சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கொரண்டிக்கோட்டை தர்மராஜ் அவரது அழகான காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு கோபி நினைவாக மாவீரன் குட்டிமூ ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நல்ல ஜோர கைதட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
சுத்தி இருக்க ஆடியன்ஸ் கையிலே இருக்கு. மாடு விளையாடுறதும் டீம் விளையாடுறதும் எங்கள்கிட்ட எல்லாம் ஒண்ணுமே இல்லை. நாங்க சும்மா எப்ப சாயந்தரம் அஞ்சு மணி ஆகுதுன்னு பார்ப்போம், பாக்கெட் ரெப்பிட்டு போய்கிட்டே இருப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டமா,
திருச்சி மாவட்டமா?
திருச்சி மாநகரா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தரணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் வீழ்த்தடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கொரண்டி கோட்டை தர்மராஜ் அழகு அவரது அழகான காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய கோபி நினைவாக மாவீரன் குட்டிமூ நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்கள். அண்ணே விரைந்து வாங்கண்ணே. சிவகங்கை மாவட்டம்.